கேன்சல் பண்ணி விட்டாரு. நீ you are unqualified, you are not qualified to contest election. Sir அவன் ஒன்று எனக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த வார்த்தை தான் சார் நான் போட்டேன், அதுக்காக எனக்கு வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாரு சார் அப்படின்னு. உடனே நான் ஃபோன் பண்ணேன், சார் இது சார் இந்த வார்த்தைக்கு ஏதோ உங்கள் யூனியனுங்கிறதால நான் அவனை மன்னிச்சு விட்டேன், அவனை ஆக்ஷன் எடுத்தால் ஆறு மாதம் உள்ளே இருக்கணும் பரவாயில்லையான்னு கேட்டார். ஐயோ தெரியாம போட்டு வேணாமா அப்படின்னு நினச்சேன். அப்போ அடுத்த ஒரு நாளில் வந்து அந்த யூனியன் அப்படியே செட்டரேட் ஆயிடுச்சு, எல்லா வாட்ஸ்அப்பும் கிளீன் ஆயிடுச்சு. அங்கே கடுசடியான வார்த்தைகள் இல்லை, அநாகரிகமான வார்த்தைகள் இல்லை, அவதூறான பிரச்சாரங்கள் இல்லை, எல்லாம் சுத்தமாயிடுச்சு. அப்போ வந்து ஒரு நடவடிக்கை வந்து கிளியரா இருக்குன்னா அவன் பயத்துல வந்து அது சரியா இருக்கு. இப்போ டான்சர்ஸ் யூனியன்ல எந்த பிரச்சனையும் இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு கச்சாடாவா இருக்கும். அது போல நம்ம சங்கத்துல கூட நான் அவர்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு பயம். சுப்புக்கிட்ட தான் சொன்னேன், சார் ஏதாவது இருந்தால் கல நிற்கிறவங்க நிற்கட்டும் சார். இல்லை சார் இது பொதுக்குழு. நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் பொதுக்குழு தீர்மானத்தை பார்த்து பொதுக்குழு வீடியோ பார்த்து நீங்கள் முடிவு பண்ணுங்க, ஏன்னா ஒருத்தர் நிற்கக்கூடாதுன்னா அது நம்ம பேரில் கொஞ்சம் கெட்ட பேர் வந்துடும் சார்னு. அதனால யாரோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ரிஜெக்ட் ஆனதுக்கும் எதுக்கும் நிர்வாகம் சம்பந்தம் இல்லை. இது வந்து நீங்கள் எங்களை குறை சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நண்பர்களாக இருக்காங்க, நானும் ட்ரை பண்ணேன். அது மேலே அவர்கிட்ட பேசின பிறகு நான் அது பதில் சொல்ல முடியல. அது போன எலெக்ஷன்லையும் சரி, இப்போ செந்தில்நாதன் சார் இருக்கும்போதும் சரி, அதுக்கப்புறம் பாலசுப்ரமணியம் சார் இருக்கும்போதும் சரி, இப்போ தர்வேஷ் சார் இருக்கும்போதும் சரி, எதையும் நிர்வாகம் தலையிடுறது இல்லை. ஒன்ஸ் நாங்கள் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணால் நான் ஆஃபீஸ்க்குள்ளே காலடி வைக்கிறது இல்லை, எதுவாக இருந்தாலும் அவங்களே பண்ணிக்கிட்டணும். அதனால் அது எல்லாமே அவங்க தான் பொறுப்பு. ஏன்னா அவர் வந்து ஜட்ஜு, சட்டம் படித்தவர், எல்லா சட்ட நீதிபதிகளுக்கும் தலைவராக இருக்கிற ஒரு சங்கம், அந்த சங்கத்துக்கே தலைவராக இருக்கும், நீதிபதி சங்கத்துக்கே தலைவராக இருக்கிற அவருக்கு நல்லது கெட்டது தெரியும் இல்லையா? நாங்கள் போய் சொல்லி தர போகிறோம். இதில் அதில் வந்து பொது பொது வழியில் வரும்போது என்னன்னா, இனிமே அது மாதிரி செஞ்சாங்கன்னா அவங்களோட தரம் தான் குறையும், சங்கத்தோட தரம் குறையாது. சங்கம் யார் மேலேயும் எந்த எதையும் எவ்வளவோ இப்போ தவறு தவறு பண்ணியிருக்காங்க, நாங்கள் யாரையும் வந்து தண்டனை கொடுத்ததே இல்லை, அவங்களை கூப்பிட்டு வார்ன் பண்ணி விட்டதோடு சரி. அதனால நண்பர்கள் வந்து நண்பர்களாகவே இருக்க பழகணும், யார் மேலேயும் அவதூறு சொல்லக்கூடாது. அவதூறு இருந்தால் இனிமே பழைய சங்கமாக இருக்காது. யார் அவதூறு பண்ணாலும் அவங்க சங்கத்தில் இருக்க முடியாது, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். இனிமே பழைய சங்கம் கிடையாது. அது சில ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். அது தர்வேஷ் சார் தான் எனக்கு வந்து முக்கியமான காரணம். அது டான்சர்ஸ் யூனியனை அதாவது கண்ட்ரோலே பண்ண முடியாதுன்னு நினச்ச ஒரு யூனியன் கண்ட்ரோலாக இருக்குன்னா அது வந்து அவர் தான் காரணம். அப்போ அந்த வழியை தான் ஃபாலோ பண்ணாதான் சரியா இருக்கும். சில நேரங்களில் வந்து குழந்தை அழுதுங்கிறதுக்காக மருந்து கொடுக்காம இருந்தால் அது குழந்தையோட உடலோட பாதிக்கிற மாதிரி சங்கத்தில் சில பேர் பிரச்சனை பண்ணுறாங்கள சரி கண்டுக்காம விட்டால் அந்த சங்கம் கெட்டு போக காரணமாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக சங்கத்தில் இனிமே அவதூறான பிரச்சாரங்களோ எதிர்மறையான பிரச்சாரங்களோ இருக்கு. விமர்சனம் இருக்கலாம், விமர்சனத்தை ஏற்றுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். ஆனால் உண்மைக்கு மாறான அவதூறுகளை ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இல்லை. அதுபோல இருப்பவர்கள் இனிமேல் சங்கத்தில் இருக்க முடியாதுங்கிற இதான் உண்மை. அதை உங்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
அதெல்லாம் வேண்டாம், அதே வேண்டாம் சார். அதனால எல்லாரும் நண்பர்களாக இருப்போம். நாங்கள் எல்லாருக்கும் நண்பர்கள். நாங்கள் நிர்வாகம் வந்திருக்கோம். நாங்கள் ஆள்வதற்காக வரல, நிர்வாகம் பண்ண வந்திருக்கோம். இதில் வந்து எல்லாரும் ஒன்றா இருக்கு. இன்றைக்கி வந்து மேடையில் வந்து விக்ரம் சார், இப்போ வந்து Udhayakumar, Perarasu, V R Murugadoss, Charan, A Venkatesh, Manojkumar, P O sir, K S Ravikumar, இவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. இவங்களாம் கொண்டு வந்து சேர்க்க உட்கார வைக்க முடியுமா? ஒரு ஆளை ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட்டு போகிறதுக்கு ஒரு பிஆர்ஓ எவ்வளோ கஷ்டப்படுறாங்க உங்களுக்கு தெரியாது. இப்போ சாதாரணமாக ஏஆர் முருகதாஸை ஒரு ஃபங்க்ஷன் கூட்டு போகணும்னா எவ்வளோ அலையணும் உங்களுக்கு தெரியாது. அப்போ அவங்க நம்ம மேடையில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்கிறதுக்காக நம்ம ஈஸியாக எடுத்துக்கூடாது. அவங்களுக்கு உண்டான மரியாதையை நம்ம கொடுத்துடணும். அவங்க அந்த மரியாதையில தான் அந்த லெட்டர் பேடை காமிக்கும் போது இந்த சங்கத்துக்கு ஒரு மரியாதை இருக்கு. இந்த சாதனைக்கு தான் மரியாதை தவிர ஆர்கே செல்வமணிக்கு மரியாதை கிடையாது. ஆர்கே செல்வமணி கேப்டன் புரவலன் பண்ணாதான் மரியாதை. இல்லைன்னா ஆர்கே செல்வமணிக்கு என்ன மரியாதை இருக்கு? ஏஆர் முருகதாஸுக்கு என்ன மரியாதை இருக்கு? அவரோட படங்கள் தான் மரியாதை. அப்போ இது மாதிரி கஷ்டப்பட்டு வரும்போது அவங்களை சாதாரணமா இங்க வந்து நமக்கு உதவி பண்ண வந்ததுக்காக அவங்கள அவதூறு பண்றதை நம்ம இனிமே ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறத இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோளை நீங்கள் எடுத்துக்கணும். மற்றபடி இணைக்கப்பட்ட சங்க நிர்வாகிகள் நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். இவ்வளோ நேரம் நீங்கள் அமைதியாக இருந்து உட்கார்ந்துருக்கீங்க. அதே போல் இன்னும் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்துருங்க. இப்போ தேர்தல் அதிகாரி பேசி முடித்த உடனே பேசலையா? ஆ, தேர்தல் அதிகாரி மரியாதை செலுத்திய பிறகு நான் இவர் நீங்கள் வாழ்த்து சொன்ன பிறகு நம்ம நன்றி பேரரசு நன்றி சொல்வார். பேரரசு ஏன்னா நிறைய மேடைகள் அவர் நிறைய காராசாரமாக பேசுனதால இந்த மேடையில் அவர் பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு நாங்கள் கொடுக்கல. நன்றி, வணக்கம்.
தேர்தல் அதிகாரி அவர்களுக்கும் துணை தேர்தல் அதிகாரி அவர்களுக்கும் சங்கத்தின் சார்பாக மரியாதை செலுத்தப்படுகின்றது. அது வந்து அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம். கையில் கொடுக்க சொல்லுங்க, சொல்லுங்க, வாங்க சொல்லு. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அவர் இல்லைடா, நேரம் இல்லை. பத்து எல்லாரையும் கூப்பிட வேண்டியது. சம்மேளனத்தில் இணைக்கப்பட்ட சங்கங்களை ஒவ்வொருவராக நாங்கள் அழைக்கின்றோம். அவர்கள் மேடைக்கு வந்து வாழ்த்து சொல்லலாம், சால்வை அணிவித்து. அதான் இல்லை, லிஸ்டே வாங்கிட்டு அதை கூப்பிடுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மியூசிக் யூனியனில் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்கு, அங்கே போயிட்டு எல்லாம் போங்க. இது இப்போ கிளம்பிட்டீங்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்க அப்படி.
ம் சம்மேளனத்தின் சார்பாக நிர்வாகிகளை மரியாதை செலுத்த மேடைக்கு அழைக்கின்றோம். சம்மேளன நிர்வாகிகள் எல்லாம் மேடைக்கு வாங்க.
சம் பெப்சியில் இருக்கிற லிஸ்ட்டு கொடுத்துருக்க ஆர்டர் இப்படி தான் கூப்பிடணும். அதான் கூப்பிட்டு கூப்பிட்டு அதான் உங்களை தான் கூப்பிட்டுருக்கேன், வேறு யாரும் கூப்பிடல. ஆ சம்மேளன நிர்வாகிகள் நம்முடைய நிர்வாகிகளை கௌரவ கௌரவிப்பார்கள். சொல்லியாச்சு சொல்லியாச்சு. இப்போ சொன்னார் பேரரசு.